ஃப் படம் நடிக்கிறது மட்டும் இல்ல படத்திலையும் நிறைய பிசிக்கலி பயங்கர டாஸ்கிங்காக இருந்துச்சு இந்த படம் பட் ஆனால் அது நேத்து வந்து புதுச்சேரியில் பார்த்தோம் நேதிக்கு மதுரையில் பார்த்தோம் அப்படி ஆடியன்ஸ் கொண்டாடுறாங்க ஒவ்வொரு இடத்துலையும் கை தட்டும் போது அது அதுதான் நமக்கு கிடைக்கிற ஒரு பெரிய பெரிய கிஃப்ட்ஸ் ஐ தேங்க் ஏன்னா அவ்வளோ ஃபேமிலி மெம்பர்ஸ் இருந்தாங்க விடன் எக்ஸ்பெக்ட் ஏன்னா நிறைய குடும்ப குடும்பமாக வந்து பார்த்தப்போ அதை அப்ரிஷியேட் பண்ணி படம் சூப்பராக இருக்குது தம்பி அப்படின்னு சொல்லும்போது அதை விட ஒரு சந்தோஷம் இல்லை எனக்கு எதுவுமே இல்லை தேங்க்யூ விஜய் சார் ஒரு அழகான கதையில் எனக்கு என்னோட ஸ்ட்ரெங்க்த்தை கரெக்டாக யூஸ் பண்ணி இன்னைக்கு அதை வந்து காமிச்சிருக்கீங்க ஸோ ஐ தேங்க் ஈச் அண்ட் எவ்ரி ஒன் இங்கே இருக்கிற ப்ரெஸுக்கு முதல்ல என்னோட நன்றியை இது நேரம் தெரிவிச்சுக்கிறேன் அதுக்கப்புறம் எங்கள் நம்ம ஆடியன்ஸ் ஐ திங்க் இன்னைக்கு ஆஃப் மவுத் இஸ் நான் பரத் சொன்ன மாதிரி ஒரு மாதிரி ஒருத்திட்டு இருக்கு ஷோஸ் இன்க்ரீஸ் ஆகிறதும் சரி தியேட்டர்ஸ் இன்க்ரீஸ் ஆகிறதும் சரி ஏன்னா வர வாரத்தில் இன்னும் எல்லா தியேட்டர்ஸ் ரெகுலர் ஷோஸ் பண்றேன்னு எல்லாருமே சொல்லியிருக்காங்க இது வந்து மக்கள் கொடுத்த வெற்றி ஐம் ரியலி தேங்க்ஃபுல் நான் சொன்ன மாதிரி பிரச்சனைகள் பிகினிங் பயங்கரமா இருந்தது ஸோ இனி வரும் காலங்கள் அந்த பிரச்சனை எனக்கு மென்டல் பிரச்சனை இல்லாமல் இருந்தாலே போதும் பிகாஸ் ஒரு படம் ரிலீஸ் ஆகி அது மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறது இட்ஸ் நாட் அட் ஈஸி ஜோக் ஐ திங்க் அதை வந்து ரொம்ப அருமையாக லைக் ஆஃப் ப்ரொடக்ஷன்ஸும் ஐ தை தே தேங்க்ஸ் சுபாஷ்கரங் சார் அண்ட் தமிழுக்கு பிரதமர் சார் ஏன்னா இப்போ அதை வந்து கரெக்டாக கொண்டு போய் சேர்ந்தாங்க அஃகோர்ஸ் வீ ஹேட் ரி ஹாப்ஸ் இன் த பிகினிங் திரையரங்கள் எங்களுக்கு கிடைக்கல இந்த விஷயங்கள் எல்லாமே இருக்குது பட் அதை தாண்டி இதில் வந்து ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக இது பிக் சப்போர்ட் யாருன்னா எங்களோட இனிஷியல் ப்ரொடியூசர் ராஜேக் சார் அண்ட் வம்சி ஏன்னா இந்த படத்து மேலே அவ்வளோ நம்பிக்கை வச்சு ஏன்னா இது வந்து சும்மா ஒரு ரெண்டு கோடி மூணு கோடி ரூபா ப்ராஜெக்டில் இருபத்தஞ்சு கோடி இந்த படத்தில் போட்டு அதை வந்து எங்கள் மேலே நம்பிக்கை வச்சுங்க சார் தேங்க்யூ மச்ோ ஏன்னா லாஸ்ட் மினிட் ப்ரெஷர்ஸ் எல்லாரும் படம் ரிலீஸ் ஆகும்போது எவ்வளவு ப்ரெஷர்ஸ் இருக்கணும் பட் ரெண்டு நாளைக்கு முன்னாடியே எல்லாத்தையும் எந்த ப்ரெஷரும் இல்லாமல் அவ்வளோ கிளீனா வந்து இந்த படத்தை ரிலீஸ் பண்ண வச்சாங்க ஸோ இன்னைக்கு இந்த வெற்றி அவருக்கு தான் ஓவி செய்யணும்னு நான் நினைக்கிறேன் அண்ட் தேங்க்யூ சோ மச் ஐ திங்க் படம் பார்த்தவங்க எல்லாம் அப்ரிசியேட் பண்றவங்க எல்லா ஊர்லேருந்து எனக்கு அப்ரிசியேஷன்ஸ் கிடைச்சிக்கிட்டு இருக்கு தேங்க்யூ தேங்க்யூ சோ மச் உங்களோட அந்த ஒவ்வொரு ஊக்கம் நீங்க கொடுக்குற அந்த ஊக்கம் தான் என்ன புது புது கண்டென்ட்டை சூஸ் பண்ண வைக்கிது அண்ட் புதுசாக பண்ணால் நீங்க வந்து அக்செப்ட் பண்ணிப்பீங்கிற ஒரு விஷயமும் எனக்கு ஒரு மனசுக்குள்ளே இருந்துகிட்டே இருக்கு ஸோ கண்டிப்பாக ஒவ்வொரு படமும் வித்தியாசமா ஏதாவது உங்களுக்கு கனெக்ட் பண்ணக்கூடிய அளவில் கதைகளாக தான் நான் பண்ணுவேன் இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன் அண்ட் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் திஸ் வண்டர்ஃபுல் ரெஸ்பான்ஸ் ஆல் ஓவர் தமிழ்நாடு அண்ட் அப்ராட் அஃப்கோர்ஸ் நிறைய பேர் வெளிநாட்டு வந்து தியேட்டர் ஸ்கிரீன்ஸ் இல்லை சார் எங்களுக்கு ஷோ வந்து ஷோ ஷோ கொடுத்துருக்காங்க கொடுத்துருக்காங்க நைட் ஈவினிங் பட் திங் இஸ் இஸ் பிகாஸ் ஆஃப் த ரெஸ்பான்ஸ் ரெஸ்பான்ஸ் யூ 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 ஆர் கிவிங் ஸோ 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 இந்த வர வாரத்தில் ஐ சேஞ்ச் நீங்கள் போய் போய் உங்கள் உங்கள் டைமிங்கில் பார்க்கலாம் தேங்க் தேங்க் மச் தேங்க்ஸ் லாட் ஃபார் திஸ் கைஸ் அண்ட் ப்ரெஸ் மீடியா நன்றி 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 சொல்லவா